Hi guys, இன்னைக்கு ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்கேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலில யாராவது ட்ரிங்க்ஸுக்கு அண்ட் ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆயிருக்காங்களா, அதுல இருந்து வெளியே வர முடியாம ரொம்ப மன உளைச்சல் இருக்காங்களா, உங்களுக்கான வீடியோ தான். Bright life recovery centre. இவங்க பாத்தீங்கன்னா அந்த அடிக்ஷன்ல இருந்து முற்றிலும் உங்களை பாதுகாத்து வெளியே கொண்டு வராங்க. இவங்க கிட்ட நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா எந்த ஒரு மருந்தும் ஊசியும் யூஸ் பண்ணாமலே நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது ட்ரிங்க்ஸுக்கு அண்ட் ட்ரக்ஸுக்கு யாராவது அடிக்ட் ஆயிருந்தாலோ இவங்க ரெண்டுத்துக்குமே ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. இவங்க 90 டேஸ் ப்ரோக்ராம் ஒன்று கண்டக்ட் பண்றாங்க. அந்த ப்ரோக்ராம் முடிஞ்சு நீங்க வெளியில வரும்போது சுத்தமா உங்களுக்கு ட்ரிங்க் அடிக்டே இருக்காது. இந்த 90 டேஸ் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணி நீங்க திடீர்னு உங்க ட்ரிங்கை ஸ்டாப் பண்ணும்போது உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வரதான் நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ அந்த சைடு எஃபெக்ட்டுக்காக ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, அதுதான் டீடாக்சிகேஷன் ட்ரீட்மெண்ட். இந்த ஒரு ட்ரீட்மெண்ட் மூலயமா நீங்க நிறுத்துறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்னால நீங்க அஃபெக்ட் ஆக மாட்டீங்க. இந்த 90 டேஸ் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணி உங்க ட்ரீட்மெண்ட் முடியிற வரையும் உங்களுக்கு ஃபுட்டு பிளஸ் ஸ்டே எல்லாமே இவங்களே பார்த்துப்பாங்க. ஸோ இந்த 90 டேஸ் ப்ரோக்ராம் எல்லாருக்குமே செட் ஆகாது. இதுல ட்ரிங்க் அடிக்டும் இருப்பாங்க, ட்ரக்ஸ் அடிக்டும் இருப்பாங்க. ஸோ அந்த அடிக்ஷனை பொறுத்து உங்களுக்கு டேஸ் வரும். நம்ம சென்டருக்கு நீங்க உள்ள வந்தோம்னு பாத்தீங்கன்னா சைக்காலஜி டாக்டரும் ஜென்ரல் டாக்டரும் ரெண்டு பேருமே இருப்பாங்க. ஸோ அந்த ரெண்டு டாக்டருமே உங்க கவுன்சிலிங் முடிஞ்ச உடனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை நாள் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு சொல்லிடுவாங்க. இவங்க கிட்ட மனநல மருத்துவர், general doctor, group counsellor and personal psychologist, தியானம், யோகா, இன்டோர் கேம், ரொம்ப ஹைஜீனிக்கான ஃபுட்டு, வாட்டர், 2 முறை டீ காஃபி, அமைதியான சுத்தமான அகாமடேஷன், ஏசி பிளஸ் நான் ஏசி இருக்கு. முழுமையான பாதுகாப்பான வளாகம், வாரம் ஒரு முறை family counselling, relapse prevention therapy section, life skill training, இந்த மாதிரி எல்லா விதமான ட்ரீட்மெண்ட் இருக்கு. பிரைட் லைஃப் ரெக்கவரி சென்டருக்கு வாங்க, உங்க லைஃபை பிரைட்டா ஸ்டார்ட் பண்ணுங்க. ஃபர்தர் டீடைல் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.